ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ayyanar thunaiயில வந்து நிலா என்ன பண்ணுறாங்க, நேராக வக்கீல்கிட்டே கூப்பிட்டு போயிடுறாங்க நம்ம சோழனை. சோழன் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி உட்காந்துருக்காரு. அப்போ வக்கீலம்மா கேட்குறாங்க, நீங்கள் ரெண்டு பேருமே டைவர்ஸ் பண்ணுறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு கேட்கும்போது இவர் அமைதியாக இருக்காரு. நிலா சொல்கிறாங்க, எங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும் கிடையாது, மற்றபடி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் டைவர்ஸ் கொடுக்குறதுக்கு ரெண்டு பேருமே விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் இல்லைம்மா, பொதுவாக வந்து ரெண்டு பேரும் விரும்பி டைவர்ஸ் நீங்கள் கொடுக்குறதா இருந்தாலும் அதுக்கு வந்து சில வந்து ப்ரொசஸர் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இன்னும் ஒரு 6 மாதம் கூட உங்களுக்குள்ள வந்து புரிஞ்சுக்குவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வந்து நாங்கள் கொஞ்சம் டைம் எடுத்து தான் இதுக்கெல்லாம் டைவர்ஸ்க்கு நாங்கள் அப்ளை பண்ணுவோம். இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட வந்து தனித்தனியாக நான் பேசினா தான் எனக்கு அதுக்கான இது முழு விளக்கம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சோழனை வெளியிட அனுப்பிச்சு விட்டு நிலாட்ட பேசுகிறாங்க. நிலா வந்து சொன்ன விஷயத்தையே சொல்கிறாங்க. ஆனால் அவங்க மேற்கொண்டு எதுவுமே சொல்லலை. எங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்துட்டு சோழன்ட்ட என்ன சொல்றாங்கன்னா, சோழா நான் சொன்ன மாதிரியே நீ சொல்லிடு, மற்றபடி திடீர் கல்யாணம் அப்படி இப்படின்னு ஏதாச்சும் சொல்லி இந்த மாதிரி குட்டி கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காத, அப்புறம் அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு சோழன் நேரா உள்ள வந்துடுறாரு. சோழன்ட்ட அவங்க கேட்கும்போது எனக்கு டைவர்ஸ் கொடுக்க விருப்பம் இல்லைங்க, எனக்கு வந்து ரொம்ப அவங்கள பிடிக்கும், பட் ஆனால் அவங்க வந்து என்னை வந்து டைவர்ஸ் கேட்குறாங்க, எனக்கும் வழி இல்லாமல் நான் டைவர்ஸ் கொடுக்கறதுக்கு நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் நல்லா ஸ்மார்ட்டாக எல்லாம் அழகா இருக்கீங்க, அப்புறம் இருந்து கூட உங்களை ஏன் வேணாம்னு சொல்கிறாங்க அப்படின்றது எனக்கு உண்மையிலே வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க உங்கள் முடிவை நான் ஏற்றுக்கிறேன், ரெண்டு பேருமே வந்து கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலாட்டையும் ஐயனார்ட்டையும் அதாவது சோழன்ட்டையும் கையெழுத்து வாங்கிறாங்க. ரெண்டு பேருமே வெளியில வரும்போது அந்த இடத்துல வந்து ஒரு வந்து தொலைக்காட்சி நிகழ்ச்சியில வந்து ஒருத்தவங்க என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, சூப்பர் கப்பல்ஸை நாங்கள் வந்து செலெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதனால வந்து இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் வாரீங்க, நீங்கள் வந்து கப்பல்ஸ் தானே அப்படின்னோடனே அந்த இடத்துல சோழன் ஆமாங்க நாங்கள் ரெண்டு பேரும் வந்து லவர் கிடையாது, நாங்கள் மேரேஜ் பண்ணிட்டோம், அவங்க எனக்கு ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரெண்டு பேர்த்திட்டுமே சில கேள்விகள் கேட்குறோம், அதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு கரெக்டாக சொல்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து உங்களுக்கு மார்க் மட்டும் இல்லை உங்களுக்கு பரிசே கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சுறாங்க. எப்படி கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் என்ன, உங்களுக்கு பிடிச்ச கலர் என்ன, உங்களுக்கு சாப்பிட்ற விஷயத்துல என்னென்ன பிடிக்குன்னு ரெண்டு விதத்துலையுமே மாறி மாறி கேட்கும்போது கிட்டத்தட்ட வந்து 100% வந்து நம்ம நிலாவை பற்றி சோழன் வந்து ரொம்ப சரியா சொல்லிடுறாரு. அதே நேரத்தில் நிலா வந்து குறைஞ்சது ஒரு 75% இந்த மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ வந்து சொல்லி முடிச்ச உடனே பரிசு கொடுக்கும்போது உங்க பெஸ்ட்டு கம்பல்சரி தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா ஒரு பூக்கத்தை கொடுத்துட்டு ஒரு ஃபோட்டோவும் எடுத்துறாங்க, வீடியோவும் எடுத்துறாங்க. அப்போ நிலா சொல்றாங்க, என்னங்க என்னை பத்தி இவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்கீங்க எப்படி அப்படின்றோடனே, ஆரம்பத்துலேருந்தே நீங்க என்னென்ன பண்றீங்க அப்படிங்கிறது எல்லாமே எனக்கு தெரியும்லாங்க, அதனால நான் எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாப்புல. பாருங்க உங்களை பத்தி நான் முக்காசி புரிஞ்சு வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் இல்லை, நீங்க பாதி சரியா சொன்னீங்க பாதி தவறா சொன்னீங்க, வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு நம்ம சோழன் சொல்லிடுறாப்புல. ரெண்டு பேருமே பேசிட்டே வராங்க. ஆனா வந்து நிலா வந்து அந்த பூங்கொத்தை வந்து ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கல, வர வழியிலே பிச்சு தூக்கி தூரத்துல போட்டுறாங்க. சோழனுக்கு வந்து அது மன கஷ்டமா இருந்தாலும் அதை அவர் வெளியில சொல்லவே இல்லை. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் நிலா இப்ப நம்மளை விரும்பலைன்னாலும் பின்னாடி கண்டிப்பா நிலா என்னை விரும்புவா அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படின்றதுலயே அவர் தன்னோட லைஃபை ஓட்டிக்கிட்டு வராரு.
நேரா வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு முன்னாடி நேற்று நடந்த சண்டையில வந்து பாண்டியன்ட்ட வந்து இந்த மாதிரி வந்து லவ் பண்றவோட அண்ணன் வந்து சண்டை போட்டு சத்தம் போட்டு போனது எல்லாமே வீட்டுல வந்து பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. ஏன்னு கேட்டீங்கன்னா பாண்டியனுக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரியாது. நேரா வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்ததுக்கு முன்னாடி நடந்த விஷயத்த பூரா எல்லாமே எல்லாரும் என்ன ஒரு மாதிரியா இருக்கீங்க, அப்செட்டா இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது நடந்த விஷயத்த வந்து லைட்டா சொல்றாங்க. பாண்டியன் வந்து ரொம்ப கோவப்படுறாரு. அது எப்படி வந்து நான் தான் விரும்புறேன் அப்படின்னு தெரிஞ்சா ஏன்ட்ட வந்து பேசியிருக்கணும், அதை விட்டு நம்ம வீட்டிலே வந்து அதை நம்ம வீட்டவே தப்பா பேசலாமா அப்படின்னு சொல்ற மாதிரி சத்தம் போடுறாரு. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம நடேசனை வந்து டேய் பாடுறா, நீ வந்து லவ் பண்ற பொண்ண பிரச்சனையை வந்து அவங்க அண்ணன் வந்து இங்க காட்டு கத்து கத்திட்டு போறான், அந்த புள்ளைய அமட்டி வைக்கிறதுக்கு அவனுக்குனால முடியல, அதை விட்டு போட்டு நம்மகிட்ட வந்து சண்டைக்கு போறேன் அப்படின்ற மாதிரி நடேசன் வந்து எடுத்து சொல்றாரு. நடேசன் சொல்ற விஷயம் வந்து உண்மையிலேயே ரொம்ப உண்மையான விஷயமா இருக்கு. ஏன்னா எப்பயுமே வந்து ஒரு பொண்ணு நம்மளை விரும்புறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்கள அமட்டுறதை விட்டு போட்டு அந்த மாதிரி மாப்பிள்ளை வீட்டுல வந்து அது வீட்டுல வந்து சத்தம் போடுறது வந்து சரியான சொல்யூஷனா இருக்காது. அப்ப என்ன பண்றாப்புல அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பாண்டியன் கோவப்படுறாரு. நான் போய் நான் அவனை சத்தம் போடுறேன், என்னமோ நம்ம வீடு சரியில்லைண்டானே அவன் வீடு எதான் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சோழன்னு சொல்றாப்புல. டே டே ஏற்கனவே பாண்டியன் வந்து ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டீங்க, நீ வேற ஏத்தி விடாத அப்படின்னு சொல்லி நம்ம சேரன் வந்து அமட்டுறாரு நம்ம சோழனை. இல்லைண்ணா அப்படி இல்லைண்ணா பாண்டியனை வந்து நான் ஏத்திலாம் விடலாம், உண்மையதே சொல்லி என்னமோ நம்ம வீடு சரியில்லை சரியில்லை குப்பை வீடு அப்படின்னு சொன்னான்ல, அவன் பெரிய மாளிகையில இருக்காடா நம்ம தெரிஞ்சுக்கலாம்ல அப்படின்ற மாதிரி நம்ம சேரன் வந்து சோழன் சொல்றாப்புல. அப்போ என்ன சொல்றாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்க வந்து சண்டை சச்சரவு எதுவும் இல்லாம நீங்க இருக்கிறது தான் நல்லது, டே நீ போய் பாண்டியனை சமாதானப்படுத்து அப்படின்ட்டு நம்ம சேரன் அண்ணே சொல்றாப்புல. அப்போ வந்து என்ன பண்றாருன்னா சரிண்ணா நான் வந்து சமாதானப்படுத்தி பாக்குறேன் அவனை, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியில யார் வராப்புலன்னு கேட்டீங்கன்னா நம்ம சோழன் வந்து பாண்டியன் தான் விட்றா போன பிரச்சனையை விட்றா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாப்புல. இல்லடா அவங்கள நம்ம இப்படியே விட்டோம்னா அடுத்தடுத்து நம்ம வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணுவாங்க, அது ஏற்கனவே நம்ம வீட்டில் வந்து நிறைய பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு, இதுல இது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா ரொம்ப சிரமமா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு என்னடா பண்ண முடியும், அடுத்து அவன் வந்தா பாத்துக்கலாம், இப்பயே போய் அவன் வீட்டில் போய் நம்ம அடிச்சு மல்லு கட்டுறதெல்லாம் அவ்வளவு சரியா இருக்காதடா அப்படின்ற மாதிரி நம்ம சொல்றாப்புல சோழனே. அதே நேரத்தில் வந்து நீ என்னடா எங்கடா போயிட்டு வந்தீங்க, உனக்கு நிலாவுக்கு என்னடா பிரச்சனை, இது முடிஞ்சா என்ன எந்த மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்கும்போது நான் என்னடா பண்றது, அது அவளே வந்து டைவர்ஸுக்கு உறுதியா நிக்கிறாள், அதை என்னால ஒண்ணுமே பண்ண முடியல, டைவர்ஸ்க்கு நாங்க அப்ளை பண்ணிட்டு வந்திருக்கிறோம், பாப்பா எப்படியும் ஒரு 6 மாசம் வரைக்கும் எப்படி வந்து வக்கீல் வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் டைம் கொடுப்பாங்க, அதுக்குள்ள வந்து அவன் மனசை என்னால மாற்ற முடிஞ்சாதான் இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சோழன் சொல்லி கவலைப்படுறாப்புல. ஒன்றும் பிரச்சனைடா, இது ரெண்டு பேரும் உங்களுக்குள்ள உள்ள பிரச்சனை, இதை நீங்க தான் ரொம்ப சரியா தீர்த்துக்கிறோம்னா மெயினா வந்து உனக்கு வந்து நிலாவை பிடிச்சிருக்கிற மாதிரி நீ தான் அப்ரோச் பண்ணணும், அதை வந்து இல்லை அவங்க வந்து மனசுக்குள்ளே வச்சிருக்காங்கன்னா அதை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பை நீ தான்டா ஏற்படுத்தி கொடுக்கணும், அதை விட்டு போட்டு இதை நாங்க ரெக்கமெண்ட் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு சோழன் வந்து ஆமாடா நீ சொன்னது உண்மைதான், நான் அடுத்த வேணா முயற்சி பண்ணி பாக்குறேன், கண்டிப்பா இந்த விஷயத்துல வந்து நிலா வந்து என்னை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை எப்படி அப்படிங்கிறத வந்து நான் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமா அதை நான் மூவ் பண்றேன் அப்படின்ட்டு சொல்றாப்புல.
நிலா மனசுல எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குடும்பத்துல எல்லாருமே ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுல எனக்கு எவ்வித மாற்றமும் கிடையாது. ஆனா வந்து சோழனை வந்து அவங்க மனசுக்குள்ள விரும்புறாங்க அப்படிங்கறது உண்மையா இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக்கிறாம இருக்கிறாங்க. அதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கறது வந்து நீ நிலா சொன்னாதான் தெரியும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு நிமிஷமும் வந்து நிலா வந்து சோழனுடைய விஷயத்துல வந்து கவனிச்சு தான் பாக்குறாங்க. அதாவது நம்மளுக்காக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்யறேன் அப்படிங்கிறத எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன் நிலா. ஆனா வந்து சோழன்ட்ட வந்து அந்த கல்யாண விஷயத்துல மட்டும் ரொம்ப வந்து ஒரு அப்ரோச் பண்ணாம ரொம்ப ஒரு இதா கில்ட்டியா ஃபீல் பண்றாங்க. இதை எப்படி வந்து சோழன் வந்து இதை வந்து எப்படி அந்த இதை உடச்சு மாத்தி காட்ட போறாரு அப்படிங்கிறது தெரியல. அது ஒரு ரொம்ப ஒரு வேதையான விஷயமா தான் இருக்கு. மெயினா பாத்தீங்கன்னா சோழனை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்துல வந்து ரொம்ப உங்களுக்கு கவலைப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்படி ஒவ்வொரு தடவையும் வந்து நம்மளை டீக்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்க நிலா அப்படின்றத வந்து அவனுக்கு வலி வேதனை அதிகமா இருந்தாலும் அதான் அவன் வெளியே காட்டிக்கிறாம வந்து, ஏன்னா தனக்கு பிடிச்ச பொண்ணு நம்மளுக்கு எவ்வளவு காரியத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலும் அதை நம்மளால ஏத்துக்கிற முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையிலேயே இப்ப வரைக்கும் நம்ம சோழன் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருக்காரு. ஒருவேளை ஒரு கட்டத்துக்கு முன்னாடி வந்து நிலாவை வந்து தன்னை வந்து நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கிற ஒரு சான்ஸ் அவர் எடுப்பாரா அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்தடுத்து தான் வர்றதை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. பல்லவனை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அண்ணே டைவர்ஸ் கொடுத்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்குள்ள பிரிஞ்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, ஆனா வந்து அண்ணி நம்ம வீட்டை விட்டு வெளியில போயிடக்கூடாதுன்னு அவர் அப்படின்னு நினைக்கிறாரு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தாய்ப்பாசம் இல்லாத ஒரு வளர்ப்புல வளர்ந்ததுனால அவனுக்கு அந்த ஃபீலிங் இருக்கு. அதாவது வந்து அண்ணியை வந்து நம்ம நல்லா நம்மளுக்கு வந்து நல்லா ஒரு அப்ரோச்சர் அவ்வளோ நல்ல விதமா பாத்துக்கிறாங்க, நம்மளுக்கு அதே ஒரு போதுமானதா இருக்கு அப்படின்ற இடத்த மட்டும்தான் நம்ம பல்லவன் நினைக்கிறாரோ ஒழிச்சு நம்ம சோழனுக்காக வந்து எந்த இடத்துலயுமே வந்து பேசணும் வைக்கணுங்கிறத வந்து நம்ம பல்லவன் நினைக்கல. ஒருவேளை வருங்காலத்துல நினைச்சு அதுக்கான சப்போர்ட் பண்ணுவாரா இல்லையா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மெயினாக வந்து நம்ம சேனலை வந்து ஹைபர் பண்ணுங்க. அதை கொண்டு தான் எனக்கு வந்து ப்ரொமோட் அதிகமாக கிடைக்கும்.